நாங்கள் உட்காந்தோம், ஒரு டீ சாப்பிட்டோம். என்ன வேணும்னாரு. இது வேணும்னு. சரி ஓகே பண்ணிடலாம். கிளம்பி டீ குடிச்சிட்டு போயினே இருக்கிறேன். அந்த மாதிரி எண்ணம் யாருக்கும் வராது. நான் ஒரு சிலரை கேட்கறதுக்கு போகும்போது நாலு தடவை போயிருக்கிறேன், அஞ்சு தடவை போயிருக்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு சரி வாங்க பார்க்கலான்னுவாங்க. அப்புறம் திருப்பி சரி நான் சொல்கிறேன் போயிட்டு வாங்கன்னுவாங்க. இதெல்லாம் உங்களுக்காக நான் தாங்கியிருக்கிறேன். ஆனால் ஐயா அவர்கள் ஒரு டீ குடித்தாரு. குடிக்கிறப்பவே சொன்னோம், சொன்னதுமே ஓகேன்னாரு. நேற்று கரெக்டாக வண்டியில் நம்ம என்ன கேட்டோமோ அதெல்லாம் வந்து இறங்கிடுச்சு. உண்மையிலே அவர்களை நாம் கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிப்போம். அவருடைய வாழ்த்துறையை இந்த நேரத்தில் வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வேலூர் மனிதநேய மையத்தின் சார்பாக உலகத்தின் அன்பு வடிவானவர், உலகத்தால் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கிறித்துவ மதத்தினுடைய தலைவராகவும், உலகத்தில் எங்கெங்கு ஏழைகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்பதனை பறைசாற்றியவரும், அவர் உயிரோடு இருந்தது மட்டுமல்லாமல் இருக்கும் வரவு இல்லாமல் இப்பொழுதும் ஒவ்வொரு நாளும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அன்று சர்ச்சில் போயிட்டு இருக்கக்கூடிய நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறீங்க, உங்களுக்காக வேண்டிக்கிறீங்களா உலகத்துக்காக வேண்டிக்கிறீங்களா? உலகத்துக்காக தான் வேண்டிக்கிறீங்க. அப்படி அவர் எதை செய்தாரோ அதனுடைய வழி வழியாக வழி தோன்றலாக இருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே கலந்து கொள்வதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய ஜனனி பி சதீஷ்குமார் ஐயா அவர்களையும், இந்த பையை அந்த பையை எல்லாம் கொடுத்தது நான் மட்டும்தான் சொன்னார் ஐயா. அதுல நான் மட்டும் பங்களிப்பில்லை, கேட்டதையெல்லாம் வாரி வழங்குவதற்கு நம்ம எல்லாம் கர்ணன் கேள்விப்பட்டிருப்போம். ஆற்காட்டில் ஒருத்தர் இருக்கிறார் கணேசன் சொல்லிட்டு, அவர் வந்து இதை கொடுப்பார் அதை கொடுப்பார்ல, நீங்க கேட்கறத கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட மா மனிதர் இன்று அவருக்கு சந்தர்ப்பம் வர முடியல. அவர் சார்பாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவர், நான், இங்க இருக்கக்கூடிய அண்ணாச்சி தங்கப்பாண்டியன் அண்ணாச்சி, ஜெய் மாருதி அவர்கள், இந்த நாலு பேர் சேர்ந்தா இப்ப இந்த மாதிரி பணிகள் வந்தால் எவ்வளவு செலவாகுதோ நாங்கள் நாலு பேராக பிரிச்சுக்கிறோம். ஏன்னா சொல்லும் போது ஐயாவுக்கு தெரியாது, என் பேர் மட்டும் சொல்லிட்டார், யாரும் இதுல கோச்சிக்கிறாள் இல்லை, இருந்தாலும் அதை நான் சொல்ல வேண்டும். அப்படி இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறேன். ஏன்னு சொன்னா அவருடைய வழித்தோன்றலாக அம்மா பேசும்போது ஒரு குறிப்பு சொன்னாங்க, நமக்காக நாம் கேட்கும் போதே எங்க பையனுக்கு வேலை வேணும், எங்க பையனுக்கு ஸ்கூல் அட்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பதற்கே தயங்கப்படுகின்ற காலத்துல உலகத்துக்காக பிச்சை எடுக்கிறாங்க. அந்த அம்மா போட்டோ வந்து பாத்தீங்கன்னா மிக அருமையாக மாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த அம்மா பிறந்ததோ வெளிநாட்டுல பிறந்தாங்க.
சாதாரணமாக ஐந்து ரூபாய் ஆசிரியர் பணி, இந்த அம்மா மாதிரி தான் அந்த அம்மாவும் ஆசிரியராக இருந்தாங்க. ஆசிரியராக இருந்து கல்கத்தா நகரத்திலே யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த நகருக்கு வந்து அந்த நகரிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பது, மருத்துவம் செய்வது, அவர்களுக்கு தகுந்த ஆலோசனை செய்வது, அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு செயல்பட்டதினால், நல்ல எண்ணத்தினால் செயல்பட்டதினால் அந்த அம்மாவுக்கு இந்தியாவில் இருந்து எந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அந்த அம்மாவுக்கு பாஸ்போர்ட்டும் கிடையாது, விசாவும் கிடையாது. அவங்க எந்த பிளைட்ல ஒன்னாலும் போகலாம். உலகமே அந்த அம்மாவுடைய அன்புக்காக உலகமே மயங்கி கிடந்தது. அந்த அம்மா ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனாக்கா நான் போறேன்ற தகவல் மட்டும்தான் கொடுக்கணும். அந்த அம்மாவுக்கு பிளைட் சார்ஜ் கிடையாது, விசா கிடையாது, பாஸ்போர்ட்டே கிடையாது. அப்ப நான் எவ்வளவு உழைத்திருப்பார்கள் பாருங்க. இந்த மாதிரி இந்த கிறிஸ்துவ மதத்திலே நீங்கள் பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அம்மா ஒரு லட்சம் ரூபாய்க்கு செய்தா நீங்க ஒரு காசுக்காவது செய்தாவே அதுவே போதும்னு நான் நினைக்கிறேன். ஆகையினால் அம்மாவுடைய வழியிலே ஐயா வந்து பெரிய வேலையெல்லாம் செய்தார். ஏன்னா அவ்வளோ முழு கதையும் பைபிளை எங்களால் படிக்க முடியுமோ முடியாதோ தெரியாது. ஆனால் அம்மா அன்னை தெரேசா அம்மாவை படித்தாவே அவர் வழியில நடந்தாலுமே ஆண்டுதோறும் இந்த கிறிஸ்துமஸ் விழா என்பது இன்று நடக்கிற நடக்கிற மாதிரி உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் சிறப்பாக நடத்துவார்கள். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். ஏன்னா எல்லாரும் பசியோடு இருக்கிறீங்க. பசியில் இருக்கும்போது நம்ம எதனா சொன்னால் எதனா கேட்க போனாக்கா யாரா இந்த மாதிரி பேசிக்க, யாரா கூட்டின்னு வந்தது, கூப்பிட்றா வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. உலகத்திலே இன்றைய நிலையில கல்விதான் உயர்ந்தது. அந்த கல்வியை நாம் இருக்கின்ற நாம் இருக்கின்ற ஊரில் யாரும் படிக்காதவர்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணம் வர வேண்டும். பிறகு ஆசிரியர் இருக்கிறார்கள், மற்ற ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளை உங்கள் தெருவில் யாராவது இல்லை உங்க வீட்டில் யாராவது பள்ளிக்கு வரவில்லையா என்பதனை கேட்க வேண்டும். அவர்களை படிக்க வைக்க வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு வரையிலும் படித்தால் இன்று மரியாதை இல்லை. அதனால் நாம் ஒரு கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டும். அதன் பிறகு உயர்கல்வி என்பது அது பெரும் முயற்சி. ஆகையினால் இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே ஜோசப் சாருக்கும் அன்பு பொதுச் செயலாளருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்று சொன்னால், யாரெல்லாம் படிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை உயர்த்தி விட்டீர்கள் என்று சொன்னால் நம்ம மற்ற எதுவும் யாரிடத்தில் கேட்க தேவை இருக்காது. ஏன் என்று சொன்னால், ஒரு இருபத்து முப்பது ஆண்டுக்கு முன்னாடி நிறைய பேர் கஷ்டத்துல இருந்தாங்க. தன்னுடைய சொத்தை பாதியோ கால்வாசியோ வித்து படிக்க வச்சாங்க. அப்படி படிக்க வைத்தவர்கள் எல்லாம் இன்று கையில ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய பணம் சம்பாதித்து அந்த கிராமமே ஓலை குடிசையாக இருந்த கிராமங்கள் தோறும் மாளிகையாகவும் கட்டிடமாக உள்ளது. ஆகையினால் கிறிஸ்துமஸ் அன்பான ஒரு நாள். அந்த நாளிலே நாமெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ளும். நம்முடைய பகுதியில் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் கல்வி, கல்வி, கல்வி. ஒரு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இதே இடத்தில் நடக்கும்போது எல்லோரும் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வரும்போது எல்லோருமே கார்ல வந்து இறங்கணும், எல்லோரும் கார்ல வந்து இறங்கணும். ஏன்னா படிச்சுட்டாங்கன்னா அந்த பணம் என்பது அவர்களை தேடி வரும். ஆகையினால் இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே என்னுடைய அன்பான வேண்டுகோளாக அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.